கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டுமாக உங்களை இந்த வேத வினாவிடை பகுதி மூலமாக சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களில் அநேகர் ஆவலோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாஞ்சைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். முன்னூற்றி எழுபத்தி நான்காவது வேத வினாடி பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த முன்னூற்றி எழுபத்தி நான்காவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு பெயருக்குள் புதையல். அதாவது நீங்கள் ஒரு பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பெயருக்குள் ஒரு புதையல் இருக்கும். இப்பொழுது எடுத்துக்காட்டுக்கு தேர்வு என்கிற வார்த்தை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த தேர்வுக்கு சம்பந்தமாக ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடித்து அது எந்த பெயரின் முடிவில் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? ஒரு வார்த்தை சொல்லுவேன். இப்போ தேர்வுங்கிற வார்த்தை, அதை வைத்து அதற்கு சம்பந்தமான ஒரு வார்த்தை கண்டுபிடித்து அது வேதாகமத்தில் உள்ள எந்த பெயர்களின் முடிவில் அல்லது முதல் எழுத்தை தவிர்த்துட்டு அந்த பெயருக்குள்ள அந்த வார்த்தை வரணும். இப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்பொழுது நான் யோசித்து கொஸ்டின் எடுத்திருக்கிறேன். ஒருவேளை நான் கண்டுபிடித்த பதிலை தவிர்த்து வேற ஏதாவது பதில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் நான் உங்களுக்கு மதிப்பெண் கொடுப்பேன். சரிங்களா? இப்போ தேர்வு அப்படின்னா நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் மார்த்தாள். அதில் தாள்ங்கிற வார்த்தை வருது. இப்போ எக்ஸாம் எழுதுறதுக்கு பேப்பர் தேவை, அப்படிதானே? இப்போ மார்த்தாள் என்று சொல்லும் பொழுது அந்த பேப்பரில் நம்ம எக்ஸாம் எழுதுவோம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு வார்த்தையை சொல்லுவேன், அந்த வார்த்தையை வைத்து ஒரு பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பெயரின் இறுதியில் இருக்கிற அல்லது அந்த பெயரின் முதல் எழுத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிற அந்த வார்த்தைக்கு நான் சொல்லுகிற வார்த்தை சம்பந்தப்பட்டிருக்கும். இப்படி நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. சரி, முதலாவது கேள்வி முதலாவது கேள்வி சண்டை. முதலாவது கேள்வி சண்டை. சரிங்களா? இந்த சண்டைங்கிற வார்த்தையை நீங்கள் கற்பனை பண்ணுங்க, அதை நீங்கள் விரிவாக யோசித்து பாருங்க. வேதாகமத்தில் உள்ள ஏதோ ஒரு பெயருக்குள் இந்த சண்டைங்கிற வார்த்தைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு காரியம் இருக்கும். சரிங்களா? சில நேரத்தில் நீங்கள் ஆங்கிலத்திலையும் வார்த்தையை யோசிக்கணும். சரிங்களா? ஓகே, தான் முதலாவது கேள்வி சண்டை. சண்டைங்கிற வார்த்தையை வைத்து ஒரு பெயருக்குள் இருக்கிற ஒரு புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவது இரண்டாவது கேள்வி கேட்டல். சரிங்களா? கேட்டல். இந்த காது கேட்கறது அந்த இது கிடையாது, கேட்டல். இப்போ ஒருத்தங்கிட்ட ஏதாவது வேணும்னா கேட்போம் பார்த்தீங்களா, அதை போல கேட்டல். சரிங்களா? இதை வைத்து ஒரு பெயருக்குள் இருக்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி அழைத்தல்.
ஓகே, அழைத்தல். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக விடை கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணலை, சரிங்களா? அழைத்தல், அழைத்தல்ங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. அதில் மூலமாக ஒரு வார்த்தை ஒரு பெயருக்குள் இருக்கும், அதை நீங்கள் சொல்ல வேண்டும், சரிங்களா? அழைத்தல். நான்காவது கேள்வி உயரே அப்படின்னா மேலே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உயரே, உயரே அப்படிங்கிற வார்த்தைக்கு சம்பந்தமான காரியங்கள்லாம் நீங்கள் யோசித்து பாருங்க. அதை வைத்து ஒரு பெயருக்குள் ஒரு புதையலை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகே, உயரே. ஐந்தாவது கேள்வி, ஐந்தாவது கேள்வி மின்சாரம், சரிங்களா? ஐந்தாவது கேள்வி மின்சாரம். மின்சாரம் அப்படிங்கிற வார்த்தையை வைத்து ஒரு பெயருக்குள் இருக்கிற புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். மின்சாரம், இது ஐந்தாவது கேள்வி. அடுத்து ஆறாவது கேள்வி சமையல். ஆறாவது கேள்வி சமையல். சமையலுங்கிற வார்த்தையை யோசித்து அதுக்கு சம்பந்தப்பட்ட காரியங்களை நீங்கள் திங்க் பண்ணி ஒரு பெயருக்குள்ள என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி இரும்பு. ஏழாவது கேள்வி இரும்பு. இரும்பு சம்பந்தப்பட்ட காரியங்களை யோசிங்க. அதை வைத்து ஒரு பெயருக்குள் ஒரு புதையலை கண்டுபிடிக்கணும். அது சம்பந்தமான ஒரு வார்த்தை அந்த பெயருக்குள் இருக்கும், சரிங்களா? ஏழாவது கேள்வி இரும்பு. அடுத்த எட்டாவது கேள்வி பை. எட்டாவது கேள்வி பை. இந்த பை என்ற காரியத்தை வைத்து நீங்கள் யோசிக்க வேண்டும். ஒரு பெயருக்குள் அது சம்பந்தப்பட்ட வார்த்தை இருக்கும். ஒன்பதாவது கேள்வி, ஒன்பதாவது கேள்வி கட்டப்படுதல். பைபிள்ல இது சம்பந்தமா ஒரு காரியம் இருக்குது, அதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். கட்டப்படுதல், சரியா? கட்டுதல், கட்டப்படுதல் என்று சொல்லலாம். அதை வைத்து நீங்கள் ஒரு பெயருக்குள் இருக்கிற புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். கட்டுதல். பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி பிரயாணம். பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி பிரயாணம். பிரயாணம்ங்கிற வார்த்தை வைத்து நீங்கள் ஒரு பெயருக்குள் இருக்கிற புதையலை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இப்படியாக பத்து கேள்விகள். இந்த பத்து கேள்விகளுக்கும் பொருந்துகின்ற ஒரு பெயர், அந்த பெயருக்குள் வருகிற நான் சொன்ன வார்த்தைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை, இதை நீங்கள் கண்டுபிடித்து அடியனுக்கு அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பதிலை ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். கடந்த காலங்களில் சில காரியங்களில் நான் பிஸியாக இருந்ததுனால உங்களை இந்த வேத வினாடி பகுதி மூலமாக சந்திக்க முடியவில்லை. ஆனாலும் மீண்டும் ஆண்டவர் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறார். இந்த வேத வினாடி பகுதியிலே தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் பதில்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.